இந்த இந்த பாதை என்ன போகுதா?
அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு பிளாட் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு ஏழை முக்கால் cent, ஏழரை cent. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரணியல் பக்கம். இது பாதை.
அவ்வளோ எல்லாம் ஸ்டாண்டர்டு பார்ட்டி தானே இருக்குது.
ஏழரை cent எல்லாமே பக்கத்தில் எல்லாமே வீடு தான். இந்த ஒரு துண்டு தான் உங்களுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. உங்களுக்கு இரணியல் பக்கம், இரணியல் பக்கம்னா கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை பக்கம் இரணியல்.
சூப்பர் பிளாட்
இரணியல் நல்ல ஒரு இடம் பார்த்துருங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு.
வேறு பார்க்கலாம். வேறு என்ன இப்போ ஒரு மறுபடியும்
சென்ட்டுக்கு அஞ்சில் அஞ்சேகால் லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா சென்ட்டு கேட்குறாங்க.
தோட்டத்தை இங்கே அங்கே இலக்காசம் தோட்டத்தை
நல்ல ஒரு இடம் இரணியல் பக்கம். உங்களுக்கு ஸ்கூலெல்லாம் இருக்குது. இரணியல் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, ப்ரைவேட்டு ஸ்கூல்களெல்லாம் இருக்குது. உங்களுக்கு நாகர்கோவிலுக்கு எப்பவும் பஸ்ஸு போகக்கூடிய பாதை தான் இரணியல் பக்கத்தில் இருக்குது. இரணியல் ஜங்ஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்.
அது என்ன பஞ்சாயத்து
உங்களுக்கு தெற்க பார்த்தா வீடு போட்டுக்கலாம், க இல்லை தெற்க பார்த்தா வீடு வைக்கலாம். உங்களுக்கு அப்புறமா வீடு வடக்க பார்த்தும் வைக்கலாம்.
ஜெயராமன்
வடக்க இல்லை கிழக்க பார்த்து, கிழக்க பார்த்தும் வைக்கலாம்.
கோர்ட்டு
நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது பாருங்கள். அந்த காம்பவுண்ட் வரைக்கும் உண்டு. ஏழரை cent அருமையான ஒரு இடம். திங்கள் சந்தை ஏரியா பக்கத்தில், இரணியல் பக்கத்தில் இருக்குது. எல்லா இடமும் வீடுகள் தான். இது உங்களுக்கு காங்கிரீட் ரோடு, காங்கிரீட் ரோடு. ஒரு ஏழரை cent. யாருக்காவது வாங்கணும்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நம்பரை சொல்லணும்னா சொல்கிறேன், eight nine zero three nine one three four nine five, eight nine zero three nine one three four nine five. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணுன்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.